ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக செய்யுதுன்னா ஜாபீர் பின் அப்துல்லா ரதியல்லாகும் அன்கும் அவர்கள் அறிவிக்கிற ஒரு அருள் நிறைந்த பாக்கியமான ஒரு இங்கே பதிவு செய்யப்படும் கண்மணி ரசூலுல்லாஹி லாஹி சல்லாஹூ அடேஹி தன் தோழர்களோடு புனிதமான கந்தக்கு களம் நிற்கிறார்கள் அங்கே அகல் தோன்றுகின்ற பணி அது மிக பிரம்மாண்டமான அகல் நீண்ட தூரம் ஆழம் கீழே விழுந்தவர் மேலே எழுந்திருக்க முடியாது அவ்வளவு ஆழமாக அப்படிப்பட்ட ஒரு பெரிய அகல் தோன்றுகின்ற பணி நபி பெருமானார் சல்லல்லாஹூ அலை வசல்லாம் அவர்கள் சஹாபிகளை வைத்து நடத்தி கொண்டிருப்பார்கள் அந்த பணியில் அதிகமான சஹாபாக்கள் அவர்களின் வேலையெல்லாம் இரவுகூட அங்கேதான் படுக்கும் நிலை இருந்தது காலையில் அந்த தோண்டும் பணியை துவக்குவார்கள் அது நீண்ட நாட்கள் தேவையும் பட்டது அவர்கள் மீது ரொம்ப கருணையும் இருந்தது ஹாத்தமுன் நபியின் சல்லல்லாஹூ அலைவசல்லம் அவர்களுக்கு இதற்கிடையே அவர்களுக்கு சரியான உணவுகளும் இல்லை பசி ஒரு பக்கம் பசி நிலையிலே தான் அந்த பணியில் ஈடுபடுகிறார்கள் அடிமைகளை வைத்தெல்லாம் வேலை வாங்கவில்லை வேலைக்காரர்கள் என்று யாரையும் எடுத்துக்கொள்வதில்லை மாணவியின் அருமையான சகாபிகள் இதைவிட ஆச்சரியம் மாணவி செல்லல்லாஹு அலைவ செல்லமும் அந்த வேலையில் தன்னையும் இணைத்து கொண்டார்கள் அகல் தோண்டுகின்ற அந்த வேளையில் தன்னையும் இணைத்து கொண்டார்கள் திருக்குரான் ஷரீஃபில் அல்லாஹ் இந்த நிகழ்வை எடுத்துச் சொல்கிற அளவிற்கு அது பிரசித்தி பெற்ற நிகழ்வாக மாறுகிறது அப்படி ஒரு கட்டம்தான் ரசூல் சல்லாஹூ செல்லம் பாறை ஒன்று வெண்பட்ட போது சஹாபிகள் ஓடி வருகிறார்கள் தோண்டினோம் இன்னும் தோண்ட வேண்டும் மிகப்பெரிய பாறை அதை உடைத்தோம் முடியவில்லை அவர்களுக்கு இருந்த ஆயுதங்களை எல்லாம் வைத்து உடைத்திருக்கிறார்கள் அந்த பாறை உடையவில்லை அது ஆழமாகவும் இருக்கிறது அகலமாகவும் இருக்கிறது அந்த பாறையை எடுத்தால்தான் இன்னும் ஆழமான குழியை நோக்கி போக முடியும் முடியவில்லை என்ற கட்டம் வந்தபோது கருணியசீலர் சல்லல்லா ஹலைவசல்லம் தர்பாரில் சஹாபிகள் வந்து நிற்கிறார்கள் யார் ரசூலல்லா தோன்றினோம் நாங்கள் உடைத்தோம் அந்த பாறை உடைக்க முடியவில்லை கொஞ்சம் கொஞ்சம் சில கர்த்துண்டுகள் தான் உடைக்கப்பட்டதை தவிர முற்றிலுமாக அந்த பாறை உடைக்க முடியவில்லை நான் வருகிறேன் என்றார்கள் வல்லல் நபி சல்லல்லாடே செல்லம் சாபிகளுக்கு பெரிய ஆச்சரியம் பெருமானாருக்கு கஷ்டமாச்சே விடுங்கள் நான் மாத்திரம் உள்ளே இறங்குகிறேன் இறங்குகிறார்கள் எம்பெருமான் தன் ஆடையை கொஞ்சம் உயர்த்த அந்த நேரம் தன் கையில் இருந்து சஹாபிகள் நபியிடத்தில் அந்த அடிக்கும் ஆயுதத்தை கொடுக்க மாணவி சல்லல்லாஹு செல்லம் அந்த ஆயுதத்தை கொண்டு அந்த பாறையில் ஓங்கி அடிக்க அது சுக்கு நூறாக போனது புழுதியாக பாறையின் எந்த பாகமும் இல்லை ஆழம் எங்கே இருக்குமோ அத்தனையும் அடைந்து போனது இமாம் புகாரி எழுதுகிறார் ஆழம் எவ்வளவோ அத்தனையும் அடைந்தது அகலம் எவ்வளவும் அத்தனையும் உடைந்தது சுக்குனூராய் ஓனது அந்த பாறை மாணவி இறங்கி ஏறும்போது நான் வியந்தேன் அவர்களின் வயிறு பாகம் வெளியே தெரிந்தது அந்த வயிற்றில் கல் இருந்ததை கண்டேன் என்கிறார் பசி தாங்காமல் கல்லை வயிற்றிலே கட்டி இருக்கிறார்கள் காரூனிய சீலர் இங்கே நான் சொல்லும் செய்தி ரொம்ப முக்கியம் மாணவியின் தோழர்கள் பசியில் இருக்கிறார்கள் மாணவி ஏதோ சுவையாக எல்லா வகையான இன்பத்தோடு வாழ்ந்தார்கள் என்று சொல்வதற்கில்லை நிம்மதியாக வாழ்கிறார்கள் அத்தாமணி ரப்பி வாஸ்கானி எனக்கு உணவு கொடுப்பது நீங்கள் அல்ல என் ரப்பு நேரடியாக கொடுக்கிறான் என்றார்கள் என் தாகத்தை அல்லா தணிக்கிறான் எனவே நிம்மதி ஆனால் மக்களில் ஒருவராக அவர்களும் பசியோடு இருக்க வயிற்றில் கல்லின் அடையாளத்தை கொண்டு நான் புரிந்து கொண்டேன் இந்த ஹதீஸின் அறிவிப்பாளராக ராவியாக இடம்பெறுகிற செய்தனா ஜாபிர் பின் அப்துல்லா அவங்க டைரக்ட் ராவி நபியிடத்திலிருந்து நேரடியாக நமக்கு தரக்கூடிய ராவி அறிவிப்பாளர் அவர் வந்து சொன்னார் யார சூழலா எனக்கு ஒரு அனுமதி வேணும் என்ன அனுமதி வீட்டுக்கு போயிட்டு வர்றேன் சரிண்ணா அந்த வேலைப்பணியில் பணியில் நிற்பவர்களில் அவர்களும் ஒருவர் வீட்டுக்கு ஒரு அனுமதி போயிட்டு வாங்க போய் ஓடி வந்தார் அரசுல்தான் வீட்டுக்கு போன என் மனைவிட்டை சொன்ன ஒரு சின்ன தயாரிப்பு விருந்து செய்திருக்கிறாங்க தாங்களும் ஒரு சில சகாபாக்களை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னா ஒரு சில சகாபிகளை கூப்பிட்டு அவருக்கு தெரியும் நபி தானாக வருவதில்லை தனியாக போவதும் இல்லை எந்த விருந்தானாலும் தன் தோழர்கள் சில பேருடனேயே போவார்கள் விருதுக்கு அழைப்பவர்களும் தோழர்களில் சில பேரை அழைத்து வாருங்கள் என்றே கூப்பிடுவார்கள் இங்கே சில தோழர்களோடு தாங்கள் வாருங்கள் என்ற செய்யுதுனா ஜாபிர் அழக்கும் சுவரன் அவர் சொன்னார் உங்களுக்கு விருந்து தயாராக இருக்கிறது அந்த ஓ நஃபர் அந்த ஓ நஃபர் தாங்களும் சில பேர்களும் அவங்க மனைவிட்ட சொல்லி வேகமாக இவர் செய்துட்டார் ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஆட்டை சமையலுக்கு கொடுத்துட்டு மாவு எடுத்து அம்மாட்டை திரிக்க கொடுத்துட்டு அவர் தயாராக இருக்கிறார் சொன்னாங்க பெருமானார் நீங்கள் போங்க வீட்டில் போய் சொல்லுங்க நான் வந்த பின்னால் ரொட்டி சுடலான்னு சொல்லுங்க நான் வந்த பின்னால் சுடலாம் அவர் ஓடுறார் அதுக்குள்ள சத்தம் கேட்குது மக்களை கூப்பிட்டு பெருமானார் யாகுலல் கந்தக் இன்ன ஜாபிரன் கதுசனா இலக்கும் ஹந்தக்கில் இருப்பவர்களே குளி தோண்டி கொண்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களே ஜாபீர் உங்கள் எல்லோருக்கும் விருந்த தயார் வைத்திருக்கிறார் எல்லாரும் வாங்கண்டா அந்த செய்தி ஜாபீர் காதில் விழுந்து ஒருக்க திரும்பி பார்க்குறார் நம்ம சொன்னது ரசூல் சரியாக கேட்டுக்கிட்டாங்களா சில பேர் தானே சொன்னோம் பூரா பேரையும் கூப்பிடுறாங்களா ரசூல் சொன்ன உடனே எல்லாரும் மண்ணை கையை தட்டிட்டு மேலே ஏறிட்டாங்க குழி உள்ளே நின்றவங்க எல்லாம் மேலே ஏறிட்டாங்க ஏர்நாங்கன்னா சுஹான்ல்லா எல்லாருக்குமே பசி பெருமானாரின் வயிற்றிலே கல்லிருக்கும் இருக்கும் என்றால் சஹாபிகளின் வயிறுகளிலும் கல் கட்டப்பட்டிருக்கிறது பசியை வெளியே கொண்டு வராமல் இருப்பதற்கு பசியோடு நின்றால் சிரமம் அந்த பசியை அமைக்கி பிடிக்கிற கல் இங்கே காத்தமுன் நபியின் சொன்ன உடன் எல்லாரும் எழுந்திருக்க ஜாபீர் ஸ்பீடா ஓடி வந்தார் அந்த சொன்னார் மனைவி இடத்தில் விஷயம் தெரியுமா பெருமானார் சாபாக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வர்றாங்கன்ட்டு அம்மா உம்முசுலைம் அம்மா கேட்டாங்க பெருமான விஷயத்தை சொல்லிட்டீங்களா என்ன சொன்னீங்க ஒரு ஆடு அறுத்துருக்கோம் கொஞ்சம் காணம் மாவில் ரொட்டி சொல்கிறோம் சொல்லிட்டீங்களா ஏன் பதறீங்க பெருமானார் சொல்லுறதாலேயே செலுத்துட்டு மெசேஜ் போயிட்டு அவங்க எத்தனை பேரை கூப்பிட்டு வந்தாலும் நீங்கள் கவலைப்படாதியே நாங்களாம் யார ஜாபிரை யார் அன்னை உம்முசுலைம் அப்படி வீட்டு பெண்கள் இருந்தால் வீடு பறக்கத்தாகிடும் நம்ம பொம்பளைங்க நம்ம இன்னும் கொஞ்சம் பயங்காட்டி இப்படி ஆக்கி விட்டுட்டீங்களே இப்படி ஆக்கிட்டீங்களே நாளைக்கு கெட்ட பேர் ஆகிடுமே பயப்படவே கூடாது அல்லாவின் ரசூல் அவர்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை ஒரு ஆடு அது எத்தனை பேர் சாப்பிட முடியும் பெருமானாருக்கு தெரியும் ஒரு மரக்கா மாவு எத்தனை பேர் அல்லாவின் ரசூலுக்கு தெரியும் வாங்க எல்லாரும் எல்லாரையும் கூப்பிட்டு வர்றாங்க கூப்பிடுன்னாங்க ரொட்டி சொல்கிறவங்கள ரொட்டியை சுடுமா இதில் என்ன ஆச்சரியம்னா வந்த பின்னால் ரொட்டி சுடணும்னா நடக்குமா இன்றைக்கி ராத்திரிக்கு ஒரு ஐநூறு பேருக்கு ரொட்டி அப்படின்னா நான் காலையிலே சொல்லணும் காலையிலே சொல்லணும் மாஸ்டர்கிட்ட அவர் மாவை தயார் பண்ணணும் அதை ஊற வைக்கணும் அவர் சுட்டு தருவதற்குன்னு நேரம் வேணும் ஐநூறு பேருக்கு நான் நாஷ்டா கொடுப்பதற்கு முன்னதாக வேணும் நான் வந்த பின்னால் ரொட்டி சுடட்டும் என் பெருமான் வருகிறார்கள் ரொட்டி சுடப்படுது எவ்வளவு பேர் ஆயிரம் சஹாபாக்கள் ஆயிரம் சஹாபாக்கள் இமாம் புகாரி எழுதுகிறார் ஆயிரம் பேர் வருகிறார்கள் ஜாபிர் இங்கிருந்து பார்க்கிறார் அவர் தெரு வீதியெல்லாம் சஹாபிகள் பெருமானார் சொல்லுதால் சொல்லும் போது சஹாபாக்கள் வேகமாக வீட்டுக்குள்ள நுழைகிறாங்க வீடு சின்ன வீடு அவசரப்படாதீங்க நெருக்கடிக்க வேண்டாம் அபி பெருமானார் நெருக்கடிக்க வேண்டாம் ஒருத்தரை தள்ளிட்டு ஒருத்தங்க வராதிங்க எல்லோருக்கும் இருந்திருக்கிறது பத்து பத்து பேராக உள்ளே வாங்கன்னாங்க பத்து பத்து பேர் உட்கார அந்த ரொட்டி சுடப்பட ஆணம் தயாராக அன்னலார் தங்கள் திருக்கரத்தால் அள்ளி வைக்கிறார்கள் அந்த ஆணம் தயாராகும் பாத்திரத்தில் பூமா நபிகள் செல்லும் சென்று அந்த பாத்திரத்தை திறந்து அதிலே லேசாக உமிழ்நீரை தங்களுடைய பறக்கத்தான உமிழ்நீரை லேசாக உமிழ்ந்து விட்டு மூடிவிட்டார்கள் உமிழ்நீரை அதில் லேசாக மூடி வச்சுட்டாங்க சொன்னாங்க பாத்திரத்தை முழுசாக திறக்கக்கூடாதுன்னாங்க அதுதான் பறக்கத்து சட்டியை திறந்து பார்த்துட்டே சப்ளை பண்ணக்கூடாது சட்டியை திறந்தே பார்க்க கூடாது மூடி வைக்கணும் மூடி வச்சு தேவைக்கு எடுத்துக்கிட்டே இருக்கணும் நம்ம திறந்து போட்டு அதை கொடுக்கும்போது இன்னும் எத்தனை களம் இன்னும் பதினஞ்சு களமா ஒரு விஷயம் இருக்கா திறந்தாதீர்கள் மூடி வைக்கணும் டீயா மூடி வச்சுதான் ஊற்றணும் திறந்து மொத்தத்தையும் பார்க்கக்கூடாது மாணவி மூடியை திறக்க வேண்டாம் என்கிறார்கள் அந்த மூடியை நீக்கி ஆணத்தை எடுப்பார்கள் மூடியை நீக்கிறது ஆணத்தை எடுக்கிறது ரொட்டி எடுத்து போடுறது சால்னா வைக்கிறது பத்து பத்து சகாபாக்களாக உள்ளே வரவைத்து வைத்து அவரவர்களும் வயிறு நிரம்ப வெளியேற ஆயிரம் பேர்களும் வயிறு நிரம்ப சாப்பிட்டு வெளியே போகிறார்கள் இங்கே பெருமானார் செல்லதாலை செல்லும் கேட்கிறார்கள் நிலை என்ன இன்னும் ரொட்டி வந்து கொண்டே இருக்கிறது ஆணம் கொதித்து கொண்டே இருக்கிறது நபியின் செல்லம் நீங்கள் சாப்பிடுங்கள் பக்கத்தில் இருப்பவர்கள் பசித்து இருக்கலாம் அவர்களுக்கும் கொடுங்கள் என்றார்கள் கண்மணி பரக்கத்து என்பது அல்லாஹ் அவன் விரும்பும் இடத்தில் வைக்கிறான் விரிந்த உள்ளம் விசாலமான எண்ணம் உள்ளவர்களோடு பரக்கத்தும் இருக்கிறது இது மோஜிசாத்துர் ரசூல் பெருமானாரின் அற்புதம் மாநபி நடத்திய அற்புதம் என்று ஒரு தனி பாடம் பல்வேறு இடங்களில் பல்வேறு சூழல்களில் பல்வேறு பொருள்களில் கண்மணி அற்புதம் வெளிப்பட்டது அல்லாஹ் வெளிப்பட வைத்தான் நபிமார்களுக்கு மோஜிசா உண்டு என்கிறார்கள் அந்த மோஜிசாவின் வெளிப்பாட்டில் இது பிரதான வரலாறு ஆயிரம் பேர்கள் ஒரு ஆட்டில் அத்தனை பேர்களும் வயிறு நிரம்ப சாப்பிடும் நிலை ஒரு ஒரு மரக்கா ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ மாவில் ஆயிரம் பேர் சாப்பிடுகிறார்கள் வயிறு நிரம்ப சாப்பிடுகிறார்கள் ஒரு ஆடு எட்டு பத்து இருபது கிலோ வையுங்கள் அது ஆயிரம் பேர் சாப்பிடுகிறார்கள் போதும் என்று சொல்லும் அளவிற்கு பின்னர் மிச்சமாக இருக்கிறது இமாம் புகாரி ரஹ்மகுல்லா இந்த வரலாறை பல இடங்களில் புகாரி ஷரீஃபில் ஒரு இடத்துல வரல பல இடங்களில் இந்த வரலாற்றை பதிவு செய்வார்கள் சஹாபிகளுக்கு அதற்கு பின்னால் அந்த வேலை இன்னும் ஊக்கமாக செய்தார்கள் ரெண்டு நாளைக்கு சாப்பிட வேண்டிய தேவையே ஏற்பட இல்லையா ரெண்டு நாளைக்கு சாப்பிட வேண்டிய தேவை ஏற்படவில்லை பசி தாங்கி பழகியவர்கள் பசியோடு தீனுடைய ஹிதுமத்து செய்து பழகியவர்கள் அல்லாவையும் பசி சோதனை கஷ்டங்களை எல்லாம் விட மேலாக பார்த்தவர்கள் அல்லாவின் கட்டளை ரசூலின் உத்தரவு வரும்போது தன் சோர்வை காணாக்கிவிட்டு உற்சாகத்தை வாழ்க்கையாக கொண்ட பெருமக்கள் வரலாற்றின் மகத்தான இடத்தை பிடிக்கிறார்கள் அல்லாஹு ரபுல்லா அருள் நிறைந்த சஹாபிகளை வாழ்க்கையெல்லாம் நான் எடுத்து நடப்பதற்கும் பின்பற்றுவதற்கும் உத்தம நபியின் புனித பாதையில் நான் மகிழ்ச்சியோடு நடைபோடுவதற்கும் அல்லாஹ் தோவி செய்வானாக சோதனைகளில் இருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாதமுன் நபியின் சர்காரை ஆலம் சுந்தர நபிகள் சல்ல அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதர வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாக்ருதான் இரபில